ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நல்லதொரு மாற்றம் நிரந்தரமாகவே உன் வாழ்வில் இன்னும் 3 மாதத்தில் வரப்போகிறது. அந்த நல்லதொரு மாற்றம் நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உனக்கு சந்தோஷத்தை அள்ளி அள்ளி தரப்போகின்றது. அல்ல அல்ல குறையாத சந்தோஷம் நீ அனுபவிக்கப் போகின்றாய். இது உன்னுடைய அப்பா சாயின் வாக்கு. பாவம் போக்கும் மந்திரத்தையெல்லாம் நீ ஜபித்து கொண்டே இரு. என்னையே எனக்கு பிடிக்கவில்லை, எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை என்று எதிர்மறையாக சிந்திப்பதை விடுத்து நேர்மறையாக நீ சிந்தனை செய். உலகமே வெறுத்தாலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. உன்னை எனக்கு மிகவுமே பிடிக்கும், ரொம்பவே பிடிக்கும். எனக்காக என்னுடைய குழந்தை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், அதுவே என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை நீ நிறைவேற்றுவாயா? என் தங்கமே, சில துன்பங்கள் பிறரால் வருவது, ஆனால் பெரும்பாலான துன்பங்களை நாம் தான் தேடிக்கொள்கின்றோம். மகிழ்ச்சியாக இருக்கும் தருணத்தில் நீ சில எல்லைகளை மறந்து விடுகின்றாய், எல்லை தாண்டி செல்கின்றாய். அதனால் துன்பத்தை நீ பெறுகின்றாய். எந்த காலகட்டத்திலும் நீ சில விஷயங்களை மனதில் ஞாபகம் வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். உன்னை சுற்றி உள்ளவர்கள் பற்றி உனக்கு குறிப்பால் பல முறை உணர்த்தியுள்ளேன். அதை புரிந்து கொண்டு நீ செயல்பட வேண்டும். இப்போது உன் மனதில் உள்ள கவலைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். என்னுடைய வார்த்தை உனக்கு ஆறுதலாக இருக்கும். அப்பா, என்னுடைய வாழ்விலெல்லாம் அதிர்ஷ்டம் என்ற ஒன்று உண்டா என்று என்னிடம் பல முறை கேட்டிருக்கின்றாய். இப்போது உன் வாழ்வில் அதிர்ஷ்ட காற்று வீசப்போகும் நேரம் இது. உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் அறிகுறியாக சில அதிர்ஷ்டம் தரும் நிகழ்வுகள் நடக்கப் போவதை நீ கண்குளிர காணப்போகின்றாய். அதற்கு பிறகு உன்னுடைய வாழ்வில் உனக்கு அடுத்தடுத்து மேன்மை உண்டாவதை நீ காணப்போகின்றாய். அதிர்ஷ்டத்துடன் வெற்றியும் சேர்ந்து உன் வாழ்வில் பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது. அந்த பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை எனக்கே உண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானம் எனக்கே உண்டு. என்னை நம்பினோர் வாழ்வில் என்றென்றும் கைவிடவே மாட்டார் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே வேண்டும். என் அன்பு குழந்தையே, தை பிறந்தால்தான் வழி பிறக்கும் என்பது போல என்னை நம்பி வந்துவிட்டால் உனக்கான நல்ல வழி பிறந்துவிடும். என்னை முழுமையாக நம்பு. உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கப் போகிறது. அதை வரவேற்க இன்றே நீ தயாராக இரு. உன் மன வருத்தம் மாறும். சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. நீ கேட்டவற்றை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதுதானே வாழ்க்கை.
என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன் வாழ்வை இப்போது நான் நடத்தி வருகின்றேன். வாழ்வின் நல்ல மாற்றங்கள் நீ நினைத்து பார்த்திராத அற்புதமான அதிசயமான மாற்றங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன நிகழ்வுகள் நடக்க வேண்டுமோ அதுவே இப்போது உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். சந்தோஷம் நிரம்பி வழியும்.